TNUSRB நடத்தக்கூடிய S I exam open quota plus department quota ரெண்டுக்குமே பயன்படக்கூடிய வகையில் தமிழ்நாடு காவல்துறை பற்றின நிர்வாகம், அதே மாதிரி போலீஸ் அதிகாரியினுடைய அதிகார முறைகள், வரன்முறைகள் இது பற்றின டீட்டெயிலாக வந்து பார்த்துட்ருக்கோம். நம்ம ஸ்டேட்டை பொறுத்த மட்டும் ஓவரால் இந்தியாவை பொறுத்த மட்டும் பல்வேறு குற்றங்கள் வந்து டே டு டே லைஃப்பில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது நைன்டீன் ஃபிஃப்டி ஒன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று இந்த வருஷம் மெட்ராஸ் பிரிவில், அதாவது மதராஸ் நாய்ப்படை பிரிவு வந்து தொடங்கப்படுது. இந்த பிரிவு ஏன் தொடங்கப்படுது அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும். டாக் ஸ்குவாடை பொறுத்த மட்டும் நைன்டீன் செவன்ட்டி ஒன்னில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு காவல்துறையில் கணினி, அதாவது சிஸ்டம் வந்து கொண்டு வராங்க, கம்ப்யூட்டர் செக்ஷனை வந்து கொண்டு வராங்க. இதுக்கு அப்புறமா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சிஸ்டமில் எஃப்ஐஆரை வந்து ஃபைல் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அசஸ் பண்ணுறது எல்லாமே ஈஸியாக கொண்டு வந்தாங்க. ஆனால் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி நாலாம் வருடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைக்கப்பட்ட நவீன காவல்துறை கட்டுப்பாட்டு, ஓகேவா, அதாவது கண்ட்ரோல் ரூம் வந்து கொண்டு வராங்க ரெண்டாயிரத்தி நாலாம் வருடம். TNUSRB நடத்தக்கூடிய S I exam open quota plus department quota ரெண்டுக்குமே பயன்படக்கூடிய வகையில் தமிழ்நாடு காவல்துறை பற்றின நிர்வாகம், அதே மாதிரி போலீஸ் அதிகாரியினுடைய அதிகார முறைகள், வரன்முறைகள் இது பற்றின டீட்டெயிலாக வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் தமிழ்நாடு காவல்துறையில் காலத்துக்கு தகுந்த மாதிரி என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வராங்க, ஃபார் எக்ஸாம்பிள் டாக் ஸ்குவாட் வந்து எப்போ கொண்டு வந்தாங்க, ஃபாரன்சிக் லேப் வந்து எப்போ கொண்டு வந்தாங்க, அதே மாதிரி TNUSRB போர்டு வந்து எப்போ கொண்டு வந்தாங்க, சேம் டைம் வந்து போலீஸில் போலீஸ் கேண்டீன் கார்டு வந்து எப்போ கொண்டு வந்தாங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட முக்கியமான வருடங்கள் எல்லாமே இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் காவல்துறையில் பணி புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, இல்லைனா காவல்துறையில் நான் ஜாயின் பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த வீடியோ தொகுப்பை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்குமே வந்து பாருங்கள். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு ஒன் என்ன அப்படின்னா நம்ம ஸ்டேட்டை பொறுத்த மட்டும் ஓவரால் இந்தியாவை பொறுத்த மட்டும் பல்வேறு குற்றங்கள் வந்து டே டு டே லைஃப்பில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு காலகட்டத்தில் இப்போ உள்ள சுச்சுவேஷனில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஐந்தாம் வருடம் பொறுத்த மட்டும் நிறைய டெக்னாலஜி இருக்குது. அதனால ஒரு கிரைமை ஈஸியாக வந்து கெஸ் பண்ணிடுதோம். பட் இதையும் தாண்டி கம்ப்யூட்டர், அதே மாதிரி ஃபாரன்சிக் லேபு, டாக் ஸ்குவாடு எதுவுமே இல்லாமல் ஒரு டைமில் அப்போவுமே வந்து குற்றத்தை கண்டுபிடிக்க தான் செஞ்சாங்க. அப்படி இருக்கும்போது எந்தெந்த வருடம் வந்து எதை வந்து கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு ஒன் என்ன அப்படின்னா நைன்டீன் ஃபிஃப்டி ஒன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று இந்த வருஷம் மெட்ராஸ் பிரிவில், அதாவது மதராஸ் நாய்ப்படை பிரிவு வந்து தொடங்கப்படுது. இந்த பிரிவு ஏன் தொடங்கப்படுது அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும்.
டாக் ஸ்குவாடை பொறுத்த மட்டும் வெடிகுண்டை கண்டுபிடிக்கிறது, அதே மாதிரி கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கூட்டு கொள்ளை, திருட்டு, இந்த மாதிரி ஒரு கிரைம் சீனில் இந்த டாக் ஸ்குவாடு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா ஒரு கொலை நடக்கு அப்படின்னா கொலைக்கான குற்றவாளியை தேடி கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு உதவியாக இருக்கக்கூடியது டாக் ஸ்குவாடு. அதே மாதிரி railway station, police station, bus stand etcetera, மிக முக்கியமான பள்ளி, கல்லூரி, இந்த மாதிரி இடத்துக்கு ஏதாவது ஒரு த்ரெட்டிங் வெடிகுண்டு ஹால் வருது அப்படின்னா அதையுமே வந்து கண்டுபிடிக்கக்கூடியதாக டாக் ஸ்குவாடு வந்து இருக்குது. அப்போ ஐம்பத்தி ஒன்றாம் வருடம் வந்து இந்த டாக் ஸ்குவாடை வந்து கொண்டு வராங்க. ஓகேவா? அடுத்து நைன்டீன் ஃபிஃப்டி நைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போது இந்த வருஷத்தில் தடய அறிவியல் துறைக்கான பரிசோதனை கூடம் வந்து கொண்டு வராங்க. அப்போ இதுக்கு முன்னக்கூட்டி எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி அப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு தான் நம்ம வந்து தெரியணும். பட் இருந்தாலுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதுக்கு அப்புறமா வந்து நடந்த கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, திருட்டு, வழிபறி இந்த மாதிரி எல்லா சீன்லையும் கிரைம் சீன்ல எல்லாத்துலேயுமே வந்து இந்த ஃபாரன்சிக்கை வந்து யூஸ் பண்ணுற மாதிரி கொண்டு வராங்க. ஓகேவா? அடுத்து நைன்டீன் செவன்டி ஒன்னில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு காவல்துறையில் கணினி, அதாவது சிஸ்டம் வந்து கொண்டு வராங்க, கம்ப்யூட்டர் செக்ஷனை வந்து கொண்டு வராங்க. இதுக்கு அப்புறமா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சிஸ்டமில் எஃப்ஐஆரை வந்து ஃபைல் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அசஸ் பண்ணுறது எல்லாமே ஈஸியாக கொண்டு வந்தாங்க. ஆனால் நைன்டீன் செவன்டி ஒனில் தான் தமிழ்நாடு காவல்துறையில் முதல் முறையாக கணினி பிரிவு அப்படிங்கிற மாதிரி ஒரு செக்ஷனை கொண்டு வராங்க. இதுக்கப்புறமா டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே, அடுத்து நைன்டீன் எயிட்டி ஒன்னில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு வசதி வாரியம் அமைக்கப்படுது. யாருக்காக அப்படின்னா தமிழ்நாடு காவல்துறையில் பணியாற்றக்கூடிய காவலர்கள் எல்லாத்துக்குமே. ஓகே, அடுத்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் இருபத்தி ஒம்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. ஓகே, இந்த வருஷத்தில் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம், அதாவது TNUSRB போர்டு வந்து கொண்டு வராங்க. எதுக்காக கொண்டு வராங்க அப்படின்னா அதுக்கு முன்னக்கூட்டி வரைக்குமே வந்து சும்மா கண்டபடி வந்து செலெக்ஷன் வந்து எடுத்திருப்பாங்க. பட் இதுக்கு அப்புறமா வந்து நம்ம ஒரு ஆர்டர் படி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக grade two P C, S I, taluk, A R D S P, finger print, அதே மாதிரி டெக்னிக்கல் இந்த செலெக்ஷனுக்கான அந்த போர்டை வந்து TNUSRB போர்டை இருபத்தி ஒம்பது பதினொன்று நைன்டீன் நைன்டி ஒன் அந்த வருஷம் வந்து கொண்டு வராங்க. Must importance. Okay, இப்போ ஒரு டைமில் வந்து சந்தன கடத்தல் வீரப்பன் வந்து ரொம்பவே வந்து ஃபேமஸாக இருந்தாங்க. அதே மாதிரி அதை பிடிக்கிறதுக்காக தமிழக காவல்துறை பல்வேறு போராட்டங்கள், இழப்பீடு எல்லாமே வந்து இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது அந்த சந்தன கடத்தல் வீரப்பனை பிடிக்கிறதுக்காக எஸ்டிஎஃப், அதாவது ஸ்பெஷல் டாஸ்கிங் போர்ட்ஸ், அந்த டீமை வந்து எப்போ கொண்டு வராங்க அப்படின்னா நைன்டீன் நைன்டி த்ரீல வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா வந்து சந்தன கடத்தல் வீரப்பனை வந்து சுற்றவும் செய்தாங்க. ஓகேவா? அடுத்து இதை வந்து கேட்க மாட்டாங்க, ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதும். ஓகே, அடுத்து வருடம் ரெண்டாயிரம், அதாவது டூ தௌசண்டில் வந்து என்ன கொண்டு வராங்க அப்படின்னா இப்போ ஃபார்சனிக் லேப் இருக்குது, தடவிய தடய அறிவியல் துறை இருக்குது அப்படின்னா அந்த லேபில் வந்து என்ன பண்ணுவாங்க, பிளட் சாம்பிள், அதே மாதிரி உமிழ் நீர், அதே மாதிரி ஸ்பெர்ம் டெஸ்ட்டு எக்ஸட்ரா இந்த மாதிரி டெஸ்ட் எல்லாமே வந்து பண்ணுவாங்க. பட் காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாமே அப்டேட் ஆகணும். ஏன்னா ஒரு சில கிரைம் சீனில் வந்து டிஎன்ஏ டிஎன்ஏ டெஸ்ட்டுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸாக இருக்குது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டாயிரம் அந்த வருஷத்தில் வந்து தடய அறிவியல் துறையில் டிஎன்ஏ செக்ஷனுமே வந்து கொண்டு வராங்க. இதன் மூலமாக வந்து ஒரு கிரிட்டிக்கல் ஒரு கிரைம் சீனில் ஒரு கேஸில் வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து ஈஸியாக வந்து நம்ம வந்து கேட்ச் பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்து ரெண்டாயிரத்தி ரெண்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள அவர்களால் காவலர் குறைதீர்ப்பு முகாம் வந்து கொண்டு வராங்க. இது எதுக்கு கொண்டு வராங்க அப்படின்னா தமிழக காவல்துறையில் இருக்கக்கூடிய grade two P C, grade one P C, head constable, S S I, S I, inspector இவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த காவலர் குறைதீர்ப்பு முகாமில் ஏதாவது குறைகள் இருக்கா, என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி கே கேட்கறதுக்காக இந்த முகாம் வந்து கொண்டு வராங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா S P, A S P and I G, D I G இவங்க இவங்களுக்கு கீழே வந்து நடக்கும். ஓகேவா, இப்போவும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலில் மிக மிக முக்கியமானது தமிழக காவல்துறையில் பெண்களுக்கான ஸ்பெஷல் சிறப்பு அணி, அதாவது உமன்ஸ் பட்டாலியன் அந்த செக்ஷன் வந்து கொண்டு வராங்க. இந்தியாவிலேயே நம்ம தமிழக காவல்துறையில் தான் வந்து மொத மொத கொண்டு வராங்க. ஓகே, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி நாலாம் வருடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைக்கப்பட்ட நவீன காவல்துறை கட்டுப்பாட்டு அந்த இது வந்து கொண்டு வராங்க. ஓகேவா, அதாவது கண்ட்ரோல் ரூம் வந்து கொண்டு வராங்க ரெண்டாயிரத்தி நாலாம் வருடம். அப்போ ரெண்டாயிரத்தி நாலுல வந்து ரெண்டு வந்து ரெண்டு கொண்டு வராங்க. ஒன்று உமன் போலீஸ் பட்டாலியன் கொண்டு வராங்க. அடுத்து என்ன அப்படின்னா ஒருங்கிணைக்கப்பட்ட காவல்துறை அலுவலகம் வந்து கொண்டு வராங்க. அடுத்து என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐந்தாம் வருடம் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா greater than Chennai city police அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். ரெண்டாயிரத்தி ஐந்துலேயே வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ செங்கல்பட்டு இது எல்லாமே ஒன்றிணைத்து இந்த கிரேட்டர் தன் சென்னை சிட்டி போலீஸை வந்து கொண்டு வராங்க ரெண்டாயிரத்தி ஐந்தில். ஓகே, அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆசியாவிலேயே மிகப்பெரிய அதே மாதிரி டெக்னாலஜிக்கல் டெக்னாலஜிக்கல் லெவலில் ஒரு சிறை எது அப்படின்னா புழல் சிறை. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் வருடம் திறக்கப்படுது. ஓகே, உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் மிகப்பெரிய சிறைச்சாலை எது அப்படின்னா சென்னையில் இருக்கக்கூடிய புழல் சிறை. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ ஏ டூ இந்த மாதிரி நிறைய செக்ஷன் ஒன்று, அந்த குற்றத்துக்கு தகுந்த மாதிரி எல்லா பிரிசனுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும். ஓகேவா, அடுத்து ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இது பார்த்தாச்சு, அதாவது ஆசியாவிலேயே மிகப்பெரிய புழல் சிறை வந்து கொண்டு வராங்க, திறக்காங்க. அதுக்கப்புறமா வந்து அதே ரெண்டாயிரத்தி ஆறாம் வருடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழக காவல்துறையில் செலெக்ஷன் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா அதை அறவே ஒழிச்சிட்டு பணிமூப்பு அடியில் பணிமூப்பு அடிப்படையில் வந்து அவங்களுக்கு ப்ரொமோஷன் வந்து கொடுத்தாங்க. இந்த டானாக்காரன் படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு தப்பாக திட்டிட்டாரு அப்படிங்கிறதுக்காக வந்து அந்த கான்ஸ்டபிள் வந்து இன்ஸ்பெக்டர் அடிச்சிருப்பாரு. அதனால அவர் லாஸ்ட் வரைக்குமே வந்து எஸ்ஐ ஆக விடாமல் அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி ஆறுக்கு அப்புறமா கிரேடு டூவாக ஜாயின் பண்ணுறீங்க பட்சத்தில் உங்களோட எக்ஸ்பீ எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அதே மாதிரி உங்கள் மேலே எந்த விதமான ரீமார்க்குமே இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும். மேபி உங்கள் மேலே ரீமார்க் இருக்குது, ஏதாவது சம்திங் ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்குது அப்படின்னா அதை வந்து ஹோல்ட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் வருடம் வந்து ஒழிச்சுக்கிட்டுதாங்க. ஓகேவா? இப்போ எல்லாமே வந்து ப்ரொமோஷன் தான். ஓகே, நீங்கள் கரெக்டாக இருக்கீங்க, உங்கள் மேலே எந்த விதமான three A three B punishment இல்லை அப்படின்னா ஈஸியாக வந்து ப்ரொமோஷனில் போயிடலாம். நீங்கள் கிரேடு டூவாக ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு கிரேடு ஒன்னாக கொடுப்பாங்க. அதுலேருந்து ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு ஹெட் கான்ஸ்டபிளாக கொடுப்பாங்க. நீங்கள் டேரெக்டாக எஸ்ஐயாக ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா பத்து வருஷம் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக இன்ஸ்பெக்டராக வந்து ப்ரொமோஷன் ஆயிரும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இருந்துகிட்டு இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி ஆறுக்கு முன்ன கூட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே செலெக்ஷன் போர்டு தான். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து நில அபகரிப்பு தடுப்பு சிறப்பு பிரிவை வந்து கொண்டு வராங்க. இது ஏன் அப்படின்னா இப்போ கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியாக இருக்கட்டும், அதே மாதிரி ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியாக இருக்கட்டும், ஒரு லேண்டை வந்து வேற ஒருத்தர் வந்து அப அபகரிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த ஆன்டி லேண்டு கிராஃபிங் ஸ்பெஷல் அந்த செல்லு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து தலையிட்டு ப்ராப்பரான ஒரு இதை வந்து தருவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து போலீஸ் கேண்டீன் கா இதை வந்து கொண்டு வராங்க. அதாவது கேண்டீன் சர்வீஸ் ரெக்யர்மெண்ட் வந்து கொண்டு வராங்க. கேண்டீன் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட், ஓகேவா, சிஎஸ்டின்னு சொல்லுவோம். இது ஏன் கொண்டு வராங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்தியன் ஆர்மி, அதே மாதிரி இந்தியன் நேவி, இந்தியன் ஏர்போர்ட்ஸ், இந்த மூணு பிரிவுலையுமே வந்து என்ன இருக்கும் அப்படின்னா கேண்டீன் கார்டு வந்து கொடுப்பாங்க. இது மூலமாக வந்து நம்ம அந்த கேண்டீனுக்கு போயிட்டோம் அப்படின்னா ஆர்மி சரக்கு வாங்குறது, அதே மாதிரி மற்ற மக மற்றபடி குழந்தைகளுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான கிராசரி வாங்குறது, இது எல்லாமே நம்ம வந்து அந்த கேண்டீனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கம்மியான விலையில வந்து இருந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி தமிழக காவல்துறைக்கும் வேணும் அப்படிங்கிறதுனால கிரேடு டூ பிசிலேருந்து டிஜிபி வரைக்குமே இந்த போலீஸ் கேண்டீன் கார்டு வந்து கொடுக்காங்க. ஓகேவா? இந்த கேண்டீன் மூலமாக வீட்டுக்கு தேவையான பொருட்கள், மற்றபடி உள்ள பொருட்கள், அதாவது யூனிஃபார்மு, ஷூ, இந்த மாதிரி எல்லாமே வந்து இந்த போலீஸ் கேண்டீனில் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தென்காசியில் வந்து கேண்டீன் இருக்குது, அதே மாதிரி மணிமுத்தாறில் கேண்டீன் இருக்குது, தென் திருநெல்வேலியில் பாளையங்கோட்டையில் வந்து கேண்டீன் இருக்குது, அந்த ஏர் கேம்புக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா கேண்டீன் இருக்குது. ஸோ எக்ஸட்ரா எல்லா இடத்துலையுமே வந்து இப்போ மேக்ஸிமம் வந்து கேண்டீன் வந்து இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து சிசிடிஎன்எஸ், அதாவது கிரைம் கிரிமினல் நெட்வொர்க் சிஸ்டம், அதாவது குற்றவாளிகளை கண்டறிவதற்கான, அதே மாதிரி அவங்கள இது ட்ராக்கிங் பண்ணுவதற்கான இந்த சிசிடிஎன்எஸ் வந்து கொண்டு வராங்க. இது தமிழக காவல்துறையில் ஒரு பெரிய மைல்கல்லாக வந்திருக்கு. ஏன்னா இது வந்ததுக்கு அப்புறமா நிறைய அசஸ் வந்து இதன் மூலமாக வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. ஓகேவா? அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சியூஜி நம்பர் வந்து கொடுக்காங்க. இந்த சியூஜி நம்பர் எதுக்கு அப்படின்னா கிரேடு டூ பிசிலிருந்து டிஜிபி வரைக்குமே ஃப்ரீயாகவே வந்து நம்ம வந்து பேசிக்கலாம். தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தெட்டு அப்படிங்கிற மாதிரி நம்பர் ஸ்டார்ட் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே மாறி இருக்கு, நம்பர் எல்லாமே மாறி இருக்கு. பட் ஒரு டைமில் வந்து தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தெட்டு அப்படின்னு வந்தாலே தமிழக காவல்துறை வந்து யாரோ கால் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் கோட்டா கிளாஸ் எடுக்கும். மேக்ஸிமம் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தெட்டுல இருந்தால் கால் ரிசீவ் ஆகும். ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த சியூஜி நம்பர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து இன்ட்ரோ அறிமுகப்படுத்துகிறாங்க. ஓகேவா? அடுத்து ரெண்டாயிரத்தி பதினைந்து மிக மிக முக்கியமானது. தமிழக காவல்துறையில் ஒரு எஃப்ஐஆர் ஃபைலை வந்து எஃப்ஐஆரை வந்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ணுறோம் அப்படின்னா சிஸ்டம் மூலமாக வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறோம். ரெண்டாயிரத்தி பதினைந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இதை வந்து ஃபைல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஓவரால் எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்து இந்த கணினி முறை அந்த பதிவேற்றம் வந்து கொண்டு வராங்க. மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? அடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், அதே மாதிரி பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் எல்லாத்தையுமே தடுக்கிறதுக்காக ஒரு சிறப்பு யூனிட்டை வந்து கொண்டு வராங்க. இது வந்து ரெண்டு பேருக்குமே வந்து பொதுவானது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஸோ இதுக்கு முன்னக்குட்டி வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து யாரோட கையிலுமே வந்து மொபைல் ஃபோனோ சிஸ்டமோ வந்து அவைலபிளாக இருக்காது. ஆனால் இதுக்கு அப்புறமா தான் வந்து ஓவரால் எல்லாருக்கிட்டையுமே வந்து காலேஜ், ஸ்கூலு அண்ட் ஒரு வீட்டில் வந்து இருக்காங்க, ஒரு ஃபேமிலி இருக்குது அப்படின்னா அந்த ஃபேமிலி எல்லாருக்கிட்டையுமே வந்து மொபைல் ஃபோனு, லேப்டாப்பு, சிஸ்டம் எல்லாமே வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு மாவட்டத்துலையுமே வந்து சைபர் ஸ்டேஷன் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க. இப்போ வரைக்குமே வந்து ஒவ்வொரு ஸ்டேஷன் ஒவ்வொரு மாவட்டத்துலையுமே வந்து சைபர் செல் வந்து அவைலபிளாக இருக்குது. காலத்துக்கு தகுந்த மாதிரி தமிழ்நாடு காவல்துறையில் மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில், மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய கூடிய வகையில் பல்வேறு மாற்றங்கள் வந்து இப்போ வரைக்குமே வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே மக்களுடைய பயன்பாடுக்கு மட்டும் மட்டும்தான். சேம் டைம் வந்து இதில் வேறு ஏதாவது நான் சொல்ல மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இது உங்களுக்கு புதுசாக இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் வந்து பண்ணுங்கள். சேம் டைம் அடுத்த வீடியோ தொகுப்பில் வந்து அடுத்த தமிழ்நாடு காவல்துறையை பற்றின மிக சிறப்பான தகவல் எல்லாமே பார்க்கலாம். அது எல்லாமே வேணும் அப்படின்னா நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை தமிழக காவல்துறைக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய S I exam and P C exam, department quota எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் படித்து பயன்பெறட்டும்.